Hello friends, welcome to Falaks Kitchen. இன்னைக்கு நாம ஆந்திரா ஸ்டைல் பீஃப் வேப்புடு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆந்திரா ஸ்டைல் பீஃப் வேப்புடு செய்ய தேவையான இன்கிரீடியன்ட்ஸ்: கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, ரெண்டு பட்டை, ரெண்டு ஜாதி பத்திரி, மூணு லவங்கம், ஒரு இலவு பூ மொட்டு, கால் டேபிள் ஸ்பூன் கல்பாசி. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அரைச்சி பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அரை கிலோ பீஃபை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி உயர்தே எடுத்திருக்கேன். தேவையான அளவு எண்ணெய். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பீஃபை வேக வச்சுக்கலாம். நாங்கள் வாஷ் பண்ணி வச்ச பீஃப் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இது இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு பத்து விசில் கொடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நான் ஒரு பத்து விசில் கொடுக்க போகிறேன். நீங்கள் உங்கள் கறியை பொறுத்து நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஸ்டார் பூ, பட்டை, ஜாதி பத்திரி, மூணு லவங்கம், ஒரு இலவு பூ மொட்டு, கல்பாசி, கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி, கட் பண்ணி வச்ச ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அதையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பேலன்ஸ் வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்ச பீஃப் இதில் சேர்த்துக்கலாம். நான் பத்து விசில் கொடுத்து வேக வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் விசில் கொடுத்து வேக வச்சுக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். தனியாத்தூள், மிளகாய்த்தூள். நான் வந்து காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் நாங்கள், அதனால நான் காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் காரம் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள், கரம் மசாலா. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக காரம் சாப்பிடுவாங்க. நம்ம சென்னையிலலாம் கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு காரம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டில் இப்போ கொத்தமல்லி கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணாலும் பண்ணலாம், இல்லை கிரேவியாக இருந்தாலும் ஓகேனா உங்கள் இஷ்டம். அவ்வளோதாங்க, நம்ம ஆந்திரா ஸ்டைல் பீஃப் வேப்புடு ரெடி. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடான சுவையான ஆந்திரா ஸ்டைல் பீஃப் வேப்புடு ரெடி. இந்த மாதிரி நீங்கள் மட்டனில் செய்யலாம், சிக்கனில் செய்யலாம், பீஃப்ல கூட செய்யலாம், ப்ரான்ல கூட செய்யலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.